Pongal பாதுகாப்பு ரோந்து குளித்தலையில் மாவட்ட எஸ்பி அதிரடி. பொங்கல் திருநாளை பொதுமக்கள் அச்சமின்றி கொண்டாடிட கரூர் மாவட்ட எஸ்பி ஜோஸ் தங்கையா குளித்தலை நகரில் 2 கிலோமீட்டர் நடந்து சென்று அதிரடி ரோந்து மேற்கொண்டார். பெரியபாலம் முதல் மாரியம்மன் கோவில் வரை நகைக்கடைகள், வணிக வளாகங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்து சந்தேக நபர்கள் குறித்து உடனடி தகவல் அளிக்க வியாபாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பொங்கல் நாட்களில் குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் தொடர்ந்து ரோந்து மேற்கொள்ளப்படும் என எஸ்பி உறுதியளித்தார். செய்தியாளர் கருணாநிதி.
போதும்.
அதனால மேல போட்டுருக்காங்க.
அதனால மேலே வந்து
மானிட்டர் எங்க இருக்கு? மானிட்டர் எங்க இருக்கு? உள்ள.
அப்போலேருந்து இல்லை சார். இல்லை சார், இப்போ ஊருக்கு வராங்க சார். ஊருக்கு வராங்க. ஒரு நாள் கோயம்புத்தூர் ஒரு நாலஞ்சு சம்பவம் மத்திய நன்றி, நிறைய நன்றி சார்.
பார்த்து பார்த்து.
சரி, thank you.
ஒரு 10 பேரை கூப்பிட்டு ஒரு அவேர்னஸ், இந்த மாதிரி ரோட் பழக்கமோ இல்லை ஏதாச்சும் ஒரு சண்டை பிரச்சனை எதுவும் ஏற்படுதுன்னா உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுங்க, 100 கால் கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்கணும் சார். போலீஸ் இப்படிலாம் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி. நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வெஹிக்கிள் நின்றுச்சு சார். செக் பண்ணி பார்த்துட்டு அது கரெக்டாக தான் இருந்தது சார். அதனால் நம்பர் பிளேட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்துருக்கோம்.
வேற யாரும் இல்லையா?
ஆமாம் சார்.
யார் பீட் பண்ணாங்க?
குளித்தலை பீட்.
சொல்லிட்டாங்க.
ஆ.
வாட்ச் கிடையாது. பான் ஷாப் லைசன்ஸ் பார்த்தாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaasNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.